அனைவருக்கும் வணக்கம். குரு சுக்கிரன் இணைவு 2025 ஜூலை மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு 24 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 24 நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த 24 டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 11வது ராசியா வரக்கூடியது கும்பம். கும்ப ராசிக்கு இந்த குரு சுக்கிரன் நினைவு எப்படி இருக்கு, கஜலட்சுமி யோகத்தை சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணுதா அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணையறாங்க. சோ இது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. லட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணையிறது கஜலட்சுமி யோகத்தை மிக பலமா நமக்கு கொடுக்கும். ரொம்ப சுபத்துவமா இருக்கிறது கும்பத்துக்கு தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிறது இந்த குரு சுக்கிரன் இணைவு, இந்த கஜலட்சுமி யோகம் கும்பத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல அமைப்புல இருக்கு. அதுலயும் வந்து சுக்கிரன் வந்து நமக்கு யோகாதிபதி, 4 9க்குரிய ஒரு கிரகம். மேலும் குருவும் வந்து பார்த்தோம்னா நமக்கு 2 11க்குரிய ஒரு கிரகம், ஒரு சுப கிரகம். எனவே இந்த ரெண்டு கிரகமும் இணைந்து 5ஆம் இடத்துல டிராவல் பண்றது டெஃபினட்டா ஒரு நல்ல ஒரு பலன்களையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே ஜூலை 26ல இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் சுமார் ஒரு 24 நாட்கள் கும்ப ராசிக்கு இந்த கஜலட்சுமி யோகத்தால அபரிவிதமான நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். முதலாவதா பாக்குறது வந்து பொருளாதார அபிவிருத்தி. மற்ற ராசிகளை காட்டிலும் கும்பத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கும். பொருளாதார ரீதியா வளர்ச்சி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கும். சனியும் இப்போ வக்ரம் ஆயிடுறாரு. அதனால பொருளாதாரத்தை நோக்கிய அந்த ஒரு பயணம் இப்போ ரொம்ப பலமா இருக்கும். பொருளாதாரம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் இப்போ பயங்கரமா இருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நிறைய பொருளாதாரத்தையும் சம்பாதிப்பீங்க. வெளியில கொடுத்த பணம்லாம் இப்ப திரும்ப கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விஷயத்தை இப்ப செய்வீங்க. ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்டு செய்யணும் செய்யணும்னு நினைச்சு தள்ளி போன விஷயம்லாம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய சிந்தனையில இருக்கிற அந்த அந்த ஒரு கனவு, அந்த ஒரு ஆசை அது இப்போ நினைவாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு 24 நாட்கள் மட்டும்தான் அந்த குரு சுக்கிரன் நினைவு அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயும் 12 வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் நினைவு அப்படிங்கிறது ஏற்படும். அதன் வகையில இந்த காலகட்டத்துல இந்த 24 நாட்கள் இந்த வருடத்துல நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய அந்த கமிட்மெண்ட்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். பொருளாதாரம் சார்ந்த வகையில நல்ல ஒரு அபிவிருத்தி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலை இப்ப சரியாகும். தொழில் உத்தியோகத்துல அபரிவிதமான ஒரு நல்ல மாற்றத்தை நீ எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு டெஃபினட்டா உத்தியோக வாய்ப்பு இந்த காலகட்டங்கள்ல கிடைச்சிடும். அதே மாதிரி உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு தாராளமா கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா போட்ட எஃபோர்ட்டுக்கான அந்த அங்கீகாரம் அதெல்லாம் அந்த நேரத்துல ரொம்ப சிறப்பா கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், உங்களுடைய மதிப்பு, மரியாதை இதெல்லாம் சிறப்பா இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு க்ரோ ஸ்டேஜுக்கு போகும். நீங்க இழந்த அந்த மரியாதை இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த 24 நாட்கள்ல ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார ரீதியா நல்ல ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது அடிக்கும். நல்ல சம்பளத்துக்கு போய் ஒரு வேலையில போர்ஷன் எடுக்கிறது, அல்லது ஏதாச்சும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுல நல்லா க்ரோ ஆகுறது, அது இந்த 24 நாட்கள்ல ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது இந்த நேரத்துல டெஃபினட்டா கிடைக்கும். நஷ்டத்துல போயிட்டு இருக்க தொழில் கூட இப்ப லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல அமைப்பு. அடுத்து காதல் உறவுல இருந்த கசப்பான நினைவுகள்லாம் விலகும். காதல் உறவுகள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். நிறைய பேருக்கு புதிய காதல் எண்ணம் அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். புதிய காதல் உறவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த எண்ணமாச்சும் மேலோட்டமா வந்துட்டு போகும். அடுத்து பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி பூர்வீக சொத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் இந்த காலகட்டங்கள்ல ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. இந்த நேரத்துல பூர்வீக சொத்துல நீ எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா முடியும். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிடும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றதுக்கு ரொம்ப ஏதுவான காலகட்டம். அதே மாதிரி பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து போராட்ட பிரச்சனைகள்லாம் இப்ப சரியாகும். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் பண்றதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவீங்க. பிள்ளைகள் இப்போ உங்களுடைய சொல் பேச்சு கேட்பாங்க. பிள்ளைகள் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பிள்ளைகளால ஒரு விதத்துல மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் பிள்ளைகளால உங்களுடைய கௌரவம் உயரும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவா மாறுவாங்க. நீங்க ரொம்ப நாளா நீங்க செய்யணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தை இப்ப செய்வீங்க. இந்த மாதத்துல அதுக்கான அடித்தளத்தெல்லாம் போடுவீங்க. வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து கட்டின வீட்டை பூர்த்தி பண்ணி கிரகப்பிரவேசம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. குடும்பத்துல இப்ப ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல கிடைக்கும். சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சியா உங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. உங்களை ஏளனமா பேசினவங்க கூட இப்போ உங்களை ஆச்சரியமா பார்ப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியமா பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை அந்த குரு சுக்கிரன் நினைவு டெஃபினட்டா கொடுத்துரும். ஏதோ ஒரு விதத்துல சின்னதாச்சும் சுபமாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். அதுக்கான அடித்தளம் இப்போவே உங்களுக்கு அதுக்கான அடித்தளம்லாம் அப்படியே மேலோட்டமா கிரியேட் ஆகுற அந்த ஃபீல்னஸை கொடுக்கும். கரெக்டா ஜூலை 26ல இருந்து ஆகஸ்ட் 19க்குள்ள ரொம்ப நாள் நீ ஆசைப்பட்ட விஷயம், ரொம்ப நாளா நீங்க செய்யணும்னு இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் அது நடக்கும். அது what ever, நீங்க வீடு கட்டுறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது, பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றது, இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் சுப நிகழ்வு நடக்கிறது, இப்படி what ever நீ என்ன நினைக்கிறீங்களோ, என்ன ஒரு சுபமாற்றம் பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்களோ அது நடக்கும்.
அடுத்து பேச்சு வன்மை அதிகரிக்கும். நல்ல ஒரு இனிமையான வார்த்தைகளை அதிகமா உபயோகப்படுத்துவீங்க. பேசிய உங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை இப்ப பிறக்கும். பேச்சில ஒரு தெளிவு இப்ப பிறக்கும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். இந்த 24 நாட்கள் இந்த பேச்சு வார்த்தைகள், கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது 11ஆம் அதிபதியோட சுக்கிரன் இணைகிற ஒரு அமைப்பு. மூத்த சகோதரத்துவத்தால ஆதாயம் ஏற்படும். மூத்த சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு இப்ப கிடைக்கும். மூத்த சகோதரத்துவத்துக்கு சுப நிகழ்வு, சுப மாற்றங்கள் ஏதாச்சும் நடக்கும். மூத்த சகோதரத்துவத்துக்கு சுப விரைய செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி மூத்த மகன், மூத்த மருமகன் இவர்களால ஆதாயம் ஏற்படும். அடுத்தது ரொம்ப முக்கியமா பாக்குறது 9ஆம் அதிபதியோட குரு இணைந்த ஒரு அமைப்பு. சுக்கிரன் 9ஆம் அதிபதி, அவரோட குரு இணைந்தாக்கா தந்தையால ஆதாயம் ஏற்படும். தந்தையாருடைய சப்போர்ட் இப்ப கிடைக்கும். தந்தையால உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும். தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஸ்மால் லெவல்லையாச்சும் கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோல்டு லோன் ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப கட்டுவீங்க. கோல்டு ரிட்டர்ன் உங்க கைக்கு எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கும். அடுத்து தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தம்லாம் நிவர்த்தி ஆகும். தாயாரால ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம், தாயாருடைய சப்போர்ட் இப்போ கிடைக்கும். தாயாரோட இருந்து வந்த கருத்து போராட்ட பிரச்சனை எல்லாம் இப்ப சரியாகும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதுவும் இப்ப சரியாகும். ஸோ அதுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சுபத்துவமா இருக்கு. படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். படிப்புல இருந்த தொய்வு நிலை சரியாகும். படிப்புல இருந்த அந்த போக்கஸ்டா என்னால இருக்க முடியல அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன்லாம் இப்ப சரியாகும். இப்ப நல்லா போக்கஸ்டா படிப்புல கவனம் செலுத்த முடியும். படிப்புல மாணவ மாணவிகள் நல்ல ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்துல கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்ட இடத்துல உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இப்போ நடக்கும். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இந்த கஜலட்சுமி யோகம் கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பலனை டெஃபினட்டா கொடுத்துரும். ஜூலை 26 இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏதாச்சும் நெகட்டிவா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஓவர் திங்கிங் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஓவரா திங்க் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கோப உணர்வு அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சந்தேக குணம், தேவையில்லாத விஷயத்தை யோசிச்சு மனசை காயப்படுத்துகிறது. நீங்க ஒரு பாதையில நல்லபடியா போனாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதாச்சும் உங்களை சொல்லி உங்களை வருத்தமடைய வைக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால ஓவர் திங்கிங்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்றது நல்லது. திருமண முயற்சிகள் சுப மாற்றத்தை தந்தாலும் இந்த பொருத்தம்லாம் சரியா பார்த்து பண்ணணும். ஏன்னா 1 and 7ல ராகு கேது, அந்த பொருத்தம்லாம் சரியா பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு புதிய மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். கோபத்துல எந்த ஒரு புதிய மாற்றத்தையும் பண்ண வேண்டாம். ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமா கோப உணர்வுகளையும் தேவையில்லாத சிந்தனையும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சுபத்துவமா இருக்கும். மற்றபடி இந்த குரு சுக்கிரன் நினைவு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. இந்த 24 நாட்கள் உங்களுக்கு ஒரு யோக காலமாக இருக்கும். ஒரு வளர்ச்சி நிறைந்த காலமாக இருக்கும். ஒரு ஸ்மால் லெவல்லையாச்சும் ஒரு மன நிறைவு, மன நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முக்கியமான மாற்றங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு சக்சஸ்ல போய் கண்டிப்பா முடியும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். இதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, 12ஆம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி, இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிடும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீடெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.